ஹாய், green screen எப்படி ரிமூவ் பண்ணுறது, ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட்ஸை எப்படி ஆட் பண்ணுறது வாங்க பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு நியூ காம்ப் ஒன்று ஓப்பன் பண்ணிக்கிறேன். காம்புக்கு ஏதாவது நேம் கூட வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் லேண்ட்ஸ்கேப்பு 1920 1080 இதுதான். அப்புறம் நம்ம வந்து டியூரேஷன் வந்து நம்ம சேஞ்ச் பண்ணிக்கலாம். நான் வந்து ஒரு 10 அப்படி இல்லைன்னா 6 அப்படி போட்டுக்கிறேன். ஓகே, இப்போது நமக்கு வந்து ஓப்பன் ஆகிடுச்சு. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், ஒரு வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி எடுத்து வச்சுருக்கேன். ஸ்டாக்லேருந்து தான் டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து க்ரீன் ஸ்க்ரீனோட இருக்கிற ஒரு கேர்ள் வந்து டான்ஸ் ஆடுற மாதிரி ஒரு க்ரீன் ஸ்க்ரீனோட. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இதில் க்ரீன் ஸ்க்ரீனை ரிமூவ் பண்ணிவிட்டு ஒரு டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்ட் வந்து ஆட் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, நீங்கள் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக கூட வச்சுக்கலாம். டிரான்ஸ்பரண்ட்டாக வச்சா இன்னும் நல்லா தெரியும். ஃபஸ்ட்டு எஃபெக்டில் போயிட்டு, எஃபெக்டில் போனீங்கன்னாக்கா கீ லைட் அப்படின்னு டைப் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த கீ லைட்டுன்னு ஒரு எஃபெக்ட் இருக்கும். இதுதான் வந்து green screen remove பண்ணுறது. இதை வந்து அப்ளை பண்ணிங்க. அப்ளை பண்ணிவிட்டு இந்த ஐ ட்ராப்பர் இருக்கும். இந்த ஐ ட்ராப்பரை எடுத்து நம்ம க்ரீனில் நீங்கள் வந்து ஒரு செலக்ட் மட்டும் பண்ணுங்கள். ஓகே, இப்போ வந்து green screen வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடுச்சு. ஓகே, சைடில் இருக்கிறதெல்லாம் பிரச்சனை இல்லை, அந்த பிளாக்காக இருக்கிறதெல்லாம் நமக்கு வந்து green screen மட்டும் ரிமூவ் ஆகிடுச்சு. ஓகே, இப்போ நான் என்ன பண்ண போகிறேன் அப்படின்னா, இந்த நம்மளோட இமேஜுக்கு மட்டும் கரெக்டாக ஒரு மாஸ்க் ஒன்று போட்டுக்க போகிறேன். செலக்ட் பண்ணிவிட்டு நான் வந்து ரெக்டாங்கிள் டூலை செலக்ட் பண்ணிவிட்டு நம்மளோட கரெக்டாக நம்ம வீடியோவுக்கு எவ்வளோ என்ன தேவையோ அதை மட்டும் நான் வந்து மாஸ்க்காக ரெடி பண்ணிக்கிறேன். ஓகே, இப்போ நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன். இப்போ வந்து நமக்கு வந்து அந்த எக்ஸஸாக இருக்கிறது எல்லாமே போயிடுச்சு. இப்போ நமக்கு நம்ம வீடியோ மட்டும் ரெடியாக இருக்கும். இப்போது இன்னமும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த பிளாக் கலரில் ஷேடிங்லாம் தெரியுது. ஓகே, அதையும் இன்னும் ரிமூவ் பண்ணோம் அப்படின்னா நம்ம வந்து இந்த கீ லைட்லேயே போனீங்கன்னாக்கா ஸ்க்ரீன் மேட் இருக்குது பார்த்தீங்களா, இதில் போய்ட்டு கிளிப் பிளாக்னு இருக்கும். இதை கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக அந்த பிளாக் எல்லாமே போயிடும். ஓகே, இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கிளியராக வந்து எல்லாமே ரிமூவ் ஆகிட்டு சூப்பராக வந்திருக்கும். இப்போ நான் வந்து இங்கேயே பார்த்தீங்கன்னா நான் வந்து ஒரு டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்டை வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 3 பேக்ரவுண்டை வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ப்ராஜெக்டில் நான் ப்ராஜெக்ட் போய்க்கிறேன். இப்போது நான் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஒரு 3 பேக்ரவுண்ட் வந்து ஆல்ரெடி வந்து ஒரு 3 வீடியோ ப்ளே ஆகிற மாதிரி நான் ரெடி அடோப் ஸ்டாக்லேருந்து டவுன்லோட் பண்ணி வச்சுருக்கேன். இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஒன். இதை நான் ப்ளே பண்ணி காமிக்கிறேன் உங்களுக்கு. அதாவது நம்ம வந்து க்ரீன் ஸ்க்ரீன்லேருந்து ரிமூவ் பண்ணி அந்த ஒரு இமேஜ் வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சோம் அப்படின்னா அதை வந்து நம்ம டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் பேக்ரவுண்டில் எப்படிலாம் நம்ம ப்ளே பண்ணிக்கலாம் அப்படின்றத தான் நான் வந்து உங்களுக்கு காமிக்கிறேன். இது வந்து நீங்கள் வந்து உங்களோட கேமராவில் வந்து நீங்கள் வந்து ஒரு green screen ஒன்று வீட்டில் வாங்கி வச்சுட்டு பேக்ரவுண்டில் green screen வச்சுட்டு நீங்கள் வந்து நல்லா ஒரு அதாவது இன்டர்வியூவோ இல்லை நீங்கள் வந்து டான்ஸ் ஆடி அந்த வீடியோவோ ரெடி பண்ணி வச்சிட்டிங்கன்னா இந்த எஃபெக்ட் மூலிமா நீங்கள் வந்து green screen ரிமூவ் பண்ணிவிட்டு உங்களுக்கு வந்து பேக்ரவுண்டில் வந்து எது வேணாலும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த வீடியோ.
இப்போ பார்த்தீங்கன்னா நான் வந்து எல்லா இதுவும் வந்து ரிமூவ் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தெரியணுன்றதுக்காக கொஞ்சம் இந்த கலரு, இந்த வீடியோ, இந்த பேக்ரவுண்டு, அடுத்த பேக்ரவுண்டு தெரியறதுக்காக நான் வந்து கீழே வந்து நான் வந்து மாற்றி வச்சுருக்கேன். ஓகே, இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ஒரு வீடியோ வந்து பேக்ரவுண்டில் ப்ளே ஆகும். நெக்ஸ்ட்டு ஒன்று, அதாவது சேஞ்ச் ஆகிற மாதிரி. ஓகே, நெக்ஸ்ட் ஒன்று. இப்போ நான் என்ன பண்ண போகிறேன், இன்னொன்று ரெடி பண்ணி வச்சுருக்கேன். என்னென்னா எல்லோரும் வந்து கிளாப் பண்ணி என்க்ரீஸ் பண்ணுற மாதிரி, இது வந்து ஒரு VFX மாதிரி. இதை வந்து நான் வந்து மூவ் பண்ணிக்கிறேன். மூவ் பண்ணிவிட்டு அதாவது மேலே மூவ் பண்ணிங்க, அப்போ தான் வந்து தெரியும். இவனும் வந்து க்ரீன் ஸ்க்ரீனோடு இருக்கான். நான் என்ன பண்ண போகிறேன், சேம் தான் எஃபெக்டில் போயிட்டு அந்த கீ லைட்டை வந்து இதுக்கு வந்து நான் அப்ளை பண்ண போகிறேன். ஓகே, அப்ளை பண்ணதுக்கப்புறம் ஐட்ராப்பரை வச்சு நீங்கள் க்ரீனில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ளீட்டாக ரிமூவ் ஆகிடும். வெறும் உங்களுக்கு வந்து இந்த வீடியோ மட்டும் ப்ளே ஆகும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த எஃபெக்ட் என்னென்னா எல்லோரும் வந்து என்க்ரீஸ் பண்ணுற மாதிரி கிளாப் பண்ணி இது பண்ணுற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வந்து கீழே போனால் நல்லாயிருக்குன்ற மாதிரி இருக்குது. நான் வந்து கொஞ்சம் கீழே மூவ் பண்ணிக்கிறேன். அவ்வளோதான். இப்போ நீங்கள் ப்ளே பண்ணி பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட்டாக ஒரு வீடியோ மாதிரி கம்ப்ளீட்டாக ரெடி ஆகிடும். Thank you friends. பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you so much.